மீனாட்சி பொண்ணுங்க டுமாரோ எபிசோடில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் பூஜா கோர்ட்டில் இருக்காங்க, அந்த சீன் தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஆதாரத்தெல்லாம் ஆல்ரெடி காலையிலே சப்மிட் பண்ணிட்டோம், இந்தாங்க அந்த வீடியோ பாருங்கன்னு சொல்ல ஜட்ஜு வந்துட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு அவரே ஷாக் ஆயிடுறாரு. பூஜா வந்துட்டு ரோஹித்தை மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டது, அதுக்கப்புறம் காலால் மிதித்து சாகுடா அப்படின்னு சொன்னதெல்லாம் இருக்குது. அதுக்கு வந்துட்டு பூஜா அந்த வீடியோவை பார்த்ததுமே பொய் பொய் இந்த வீடியோவில் இருக்கிறது நான் கிடையாது, பொய் சொல்கிறாங்க இவங்க, எனக்கு எதிராக இந்த மாதிரி போலியான ஆதாரத்தை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல பூஜாவோட வக்கீல் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க யுவரானர், உங்களுக்கே தெரியும், வெறும் இந்த வீடியோ வச்சு மட்டும் ஒருத்தவங்க குற்றவாளின்னு ப்ரூவ் பண்ண முடியாது, இது உண்மையான வீடியோவா இல்லை மார்ஃபிங்கான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அதுக்கடுத்து நம்ம வெற்றி ஏற்பாடு பண்ணியிருப்பாள் அந்த வக்கீல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏமா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாம்மா, அதான் வீடியோவில் தெள்ள தெளிவாக இருக்குது, நீ தானே எப்படிம்மா வாய் கூசாமல் இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நிற்கிற அப்படின்னு சொல்ல பூஜா வந்துட்டு ஒரு மாதிரி முழிச்சிட்டே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து ஜட்ஜி சொல்லிட்டு இருக்காங்க, ரோஹித்தோட உடல் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிக்க நான் போலீஸ்க்கு உத்தரவு பிறப்பிக்கிறேன், அது மட்டும் கிடையாது பூஜாவை 15 நாளாக ரிமாண்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்ல பூஜாவோட வக்கீல் சார் சார் ப்ளீஸ் ஜாமீன் அப்படின்னு கேட்குறாங்க. கோர்ட் is urgent அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட யோச்ச அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனாக இருக்க வெற்றி வந்துட்டு அப்படி போடு பூஜா சிக்குனடி அப்படின்ற மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க. வெளியில் வந்ததும் புஷ்பா சங்கிலி பூஜான்னு எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அந்த வக்கீல் வர்றாரு. யோ ஓ வக்கீல் உன்னை போய் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க பாரு, ஏன் என்னை வெளியில் எடுக்கல அப்படின்னு கேட்க, மேடம் இதை நான் உங்ககிட்ட கேட்கணும், இங்கே பாருங்க நான் தான் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெளிவாக சொல்லுங்கன்னு சொன்னோம்ல, அப்போல்லாம் ஒன்றுமே பண்ணல ஒன்றுமே பண்ணல, நான் அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து வீடியோ ஆதாரத்தோடு உங்களை மாட்டி விட்டுருக்காங்க, இனிமேல் அதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க புஷ்பா சொல்கிறாங்க, சார் நீங்கள் தான் சார் எப்படியாவது ஒரு 2 நாள் ஹியரிங்க்கு வர மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க, அதுக்குள்ளே இந்த வீடியோ பொய்ன்னு சொல்லிட்டு எப்படியாவது ப்ரூவ் பண்ணிடலாம் அப்படின்றாங்க. சரி சரி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க பூஜா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஐயோ அதெல்லாம் வேணாம்க்கா, உடனே வேற வக்கீலை மாற்றுங்க, நம்ம வேற ஒருத்தவங்களை வச்சு வாதாடிக்கலாம் அப்படின்னு சொல்ல அந்த வக்கீல் சொல்றாரு, யார் வந்தாலும் இதுதாம்மா, கடைசி நேரத்தில் இப்படி வந்துட்டு ஒரு ப்ரூஃப் கொடுத்தா யார் தான் அதை ஏற்றுக்க மாட்டாங்க, உங்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறதா கஷ்டம் தான், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்க்குறேன், இது ஒன்றும் சாதாரண கேஸ் கிடையாது, கொலை முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் கிளம்ப இவரை போய் பிடிச்சிங்க பாருங்க ச்சே அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த சைடு வெற்றி சொல்கிறாரு, யோ யோ இங்கே வாங்க, என்ன அங்கே பேச்சு, என்ன சென்மத்துக்கு வெளியில் வர முடியாதுல்ல வக்கீல் சார் சொல்லுங்கள் சார் அப்படின்ற மாதிரி ஜாட காமிச்செல்லாம் பூஜாவை நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு அவங்க 3 பேர் வர்றாங்க. பூஜா என்னென்ன பேச்சு பேசுன, இன்னும் ரங்கநாயகத்தைக்கு என்னை பற்றி தெரியும், சக்தி ஏன் வரல, ரங்கநாயகத்தை சக்தி மேலே கோவமாக இருக்காங்க அப்படி இப்படின்னு என்னென்னலாம் பேச்சு பேசுனேன், இப்போ பார்த்தியா ஒரேடி அடிச்சு இப்படி இடிச்சு போய் உட்காந்துருக்க, சரி சரி விடு, இது ஒன்றும் சாதா கேஸு கிடையாது, கொலை முயற்சி, உன்னால் வெளியிலே வர முடியாது, ஜென்மத்துக்கும் நீ களி தாண்டி திங்கணும் அப்படின்னு சொல்ல, ஏய் வெற்றி அப்படின்றாங்க. என்ன போலீஸ்கார் பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ பாட்டுக்கு ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கா, அடிச்சு பிடிச்சி உள்ளே இழுத்து கூட்டு போங்க, அது மட்டும் கிடையாது எங்கள் அம்மா மட்டும் இந்த இடத்துக்கு வரல, அதனால நீ பொழைச்ச, சக்தி மேலே இருக்க கோவத்தில் வராமல் விட்டுட்டாங்க, அப்படி வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோ நீ அதே இடத்துல க்ளோஸு, ஆளே க்ளோஸ் ஆகிடுப்ப, புரியுதா, உன்னை கொன்று பொலி போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்ல பூஜா வந்துட்டு திருதுன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. சரி சரி வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி அங்கேருந்து கிளம்பிட பூஜா வந்துட்டு முறைச்சிட்டே போகிறாங்க. அப்புறம் சங்கிலியும் புஷ்பாவும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னக்கா பூஜா மேடம் இப்படி மாட்டிக்கிட்டாங்க தொக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, வேலையெல்லாம் கரெக்டாக தாண்டா பார்த்துருக்கா, ஆனால் இந்த வீடியோ தான் எப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல சங்கிலி சொல்கிறாரு, அக்கா இந்த வீடியோவை சும்மா லட்டு மாதிரி உங்களுக்கு கிடச்சிருக்குக்கா, பக்கத்துலேருந்து எடுத்த மாதிரிலாம் இருக்குது. அப்போது பூஜா இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதான்க்கா வீடியோவை பக்காவாக எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், எப்படியோ ரோஹித் போய் தொலைஞ்சா, இனிமேல் பூஜா வந்துட்டு ஃப்ரீ ஆகிடுவா, எப்படியாவது இந்த வீடியோவை போய் நிரூபித்து பூஜா வெளியில் கொண்டு வந்தோம், அப்போனா தான் சக்திக்கு ஒரு ஆட்டம் காமிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் நம்ம வெற்றியும் சக்தி எங்கேயோ வந்துட்டு வேகமாக நடந்து போகிறாங்க. மீனாட்சி அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டு கட்டிலில் ஒரு ஆள் படுத்திருக்காங்க. ரோஹித் ப்ரோ அப்படின்னு சொல்ல ரோஹித் ரொம்ப அடிபட்ட நிலைமையில திரும்பி பார்க்குறாரு. சேரு சேரு அப்படின்னு சைகை காமிக்க ரோஹித்தை மெதுவாக எழுப்பி சேரில் உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் மீனாட்சி அம்மா, யமுனா, துர்கான்னு எல்லாருமே வந்துடுறாங்க. சக்தி, வெற்றி நீங்களாவது வந்தீங்களே, இவர் ஒரே புலம்பி தள்ளுறாருப்பா, இவரோட தொல்லை தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துர்கா வந்துட்டு கிண்டல் பண்ணுறாங்க. சக்தி சொல்கிறாங்க, ஏய் வாழு சும்மா இருடி, பாவம் ரோஹித் ப்ரோவே டென்ஷனில் இருக்காரு, எவ்வளோ அடிபட்டு மன உளைச்சல்ல இருக்காரு, நீ வேற அவளை கூட கொஞ்சம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்ல ரோஹித் ப்ரோ சொல்கிறாரு, சரி விடுங்க சக்தி, அவங்க என்னை உரிமையில தானே கிண்டல் பண்ணுறாங்க, அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கல, ஆக்சுவலாக இந்த மாதிரி உறவு எனக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஐயோ அப்படிலாம் வருத்தப்படாதீங்க அப்படின்ற மாதிரி வெற்றியும் சக்தியும் சொல்லிக்கிட்டு இருக்க, இல்லை எனக்கு மீனாட்சி அம்மாவை பார்த்தது எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு அப்படின்றாங்க. சரி இந்த பூஜா நிலைமை என்னாச்சு, அவள் மட்டும் என் கையில் கிடச்சா அவ்வளோதான் சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் நீங்கள் கவலையப்படாதீங்க, அவளோட மாமியார் வீட்டுக்கு அவளை பத்திரமா பேக் பண்ணி அமுச்சு விட்டாச்சு, அவள் உள்ள கழுதுன்னுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சக்தி சொல்ல அதை கேட்டு வந்துட்டு ரோஹித் ப்ரோ சொல்கிறாரு, என் கையில் இதை கொடுத்துருக்க வேண்டியதானே, அவளை நான் கொன்று போட்டிருப்பேன் அப்படின்றாங்க. இப்படி நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சால் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலை, கொஞ்சம் அவசரப்படாமல் இருங்க, கொஞ்ச நாள் அவள் ஜெயிலில் இருந்து தண்டனை அனுபவிக்கட்டும், அப்போ தான் தெரியும் அப்படின்றாங்க. ச்சே அவளை நான் எவ்வளோ நம்பினேன், ஆனால் அவள் என்னை இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்னுட்டு இருக்காங்க. நீங்கள் இப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க ப்ளீஸ், அதனால தான் அதை பற்றி பேச வேணாண்டேன், விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம மீனாட்சி அம்மா ஒத்தனை வைக்க போகிறாங்க. அம்மா நீங்கள் எதுக்கு என் காலெல்லாம் தொட்டுட்டு, அதெல்லாம் வேணாம் நானே பண்ணிக்கிறேன் அப்படின்றாங்க. ஏன் தம்பி நான் பண்ணக்கூடாதா, நீங்கள் என் மக மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வைக்க போக துர்கா கொடுங்க நானே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தனெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் சக்தி கேட்குறாங்க, எப்படி ப்ரோ அங்கேருந்து தப்பிச்சிங்க அப்படின்னு சொல்ல, அது வந்து சிஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. துர்கா சொல்கிறாங்க, ஐயோ மறுபடியும் இவர் ஆரம்பிச்சிட போறாருப்பா அப்படின்றாங்க. ஐயோ வாழு வாழு இங்கே பாருங்க ப்ரோ, நானாவது பரவாயில்ல, ஆனால் இவர் இருக்காளே சரியான ரவுடி அப்படின்னு துர்காவை சொல்ல, எனக்கு ஆக்சுவலாக இந்த மாதிரி கள்ளங்கபடம் இல்லாமல் பேசுகிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் ரோஹித் சொல்கிறாரு, நான் அவகிட்ட எப்படி கெஞ்சின்னு தெரியுமா, ஆனால் அவள் என்னை மேலேருந்து கீழே தள்ளி விட்டா, அப்படி இருந்து நான் ஒரு கல்லை பிடிச்சி தொங்குனேன், என்ன கையிலே மிதிச்சு கீழே தள்ளி விட்டா, ஆனால் அவள் நினச்சது தான் தப்பு, அங்கே பள்ளம் இருந்துச்சுன்னு நினச்சி எனக்கு கீழே தள்ளி விட்டா, ஆனால் அங்கே இருந்தது வெறும் மரம் ரோடு தான், அந்த இடத்துல நான் வந்துட்டு மரத்தில் சிக்கி ரோட்டில் விழுந்துட்டேன், அங்கே இருந்தவங்க என்னை எப்படியோ ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தாங்க, 2 நாள் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன், அதுக்கடுத்து தான் நான் வெற்றி ப்ரோ கால் பண்ணேன், அவர் வந்து என்னை கூப்பிட்டு வந்து இங்கே சேர்த்துட்டாரு, இப்போ இங்கே இருக்கேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. சரி ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் அந்த நல்லதே நடக்கும், நீங்கள் வெளியில் எதுவும் அலையாதீங்க, கொஞ்ச நாள் அந்த பூஜா உள்ளே இருந்தால் தான் அவள் அடங்குவா, அதனால் நீங்கள் வீட்டுக்குள்ளே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம், இல்லைன்னா பஞ்சாயத்து ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு நம்ம துர்கா இருக்கால நொண்டி நொண்டி நடந்து போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க வெளியில. அந்த இடத்துக்கு ரோஹித் வந்துடுறாரு. ஆமா துர்கா, நீ எதுக்கு நொன்று அப்படின்னு கேட்க, அதுவா நான் வந்துட்டு கொக்கோ விளாண்டேன், எனக்கு கொக்கோனா ரொம்ப பிடிக்கும், அப்படி விளாண்டுட்டு இருக்கும்போது தெரியாமல் அடிபட்டு கீழே விழுந்துட்டேன் அப்படின்றாங்க. கொக்கோலெல்லாம் அப்படி அடிபடக்கூடாது, கான்சன்ட்ரேஷன்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படி இப்படின்னு ரோஹித் கொக்கோவை பற்றி கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடறாரு. ஓ, கொக்கோ பற்றி இவ்வளோ தெரியுமா, நீங்கள் என்னமோ பெரிய கொக்கோ பிரியர் மாதிரில பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, நான் ஒரு அத்லெட், என்ன ஓட்ட போட்டியில் மிஞ்ச யாருமே கிடையாது, என்னை கண்டாலே பயந்து நடுங்குவாங்க, நான் மான் மாதிரி ஓடுவேன், புலி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டுட்டு இருக்காரு. அப்படியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமாம், நான் அப்போ எனக்கு கொக்கோவை பற்றி சொல்லிக் கொடுங்களேன் அப்படின்னு சொல்ல ரோஹித்து கொக்கோவை பற்றி பக்காவாக சொல்லிக் கொடுக்காங்க. அதை கேட்டதும் நம்ம துர்காவே ஷாக் ஆயிடுறாங்க. இப்போயே உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 செங்கற்கள் எடுத்து வச்சு இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு கத்தி கத்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. திடீர்னு ரோஹித்துக்கு வலி வந்துடுது. துர்கா வேமா வந்து, ஐயோ நீங்கள் இங்கே இருக்கிறது எனக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப பூஸ்டப்பாக இருக்குது, கூடிய சீக்கிரம் நானும் அத்லெட் ஆயிடுவோம் போல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி இப்போதைக்கு ட்ரெயின் பண்ணது போதும், வாங்க உள்ளே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து துர்கா மெஸ்ஸிலேருந்து எல்லாத்தையும் பூட்டிட்டு கிளம்பும்போது அந்த இடத்துக்கு ரோஹித் வந்துடுறாரு. ஐயோ நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, பாவம் அலைஞ்சிக்கிட்டு, வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே சங்கிலி வந்துடுறாரு. எட்டி பார்த்து பக்கத்தில் வர துர்கா பார்த்துடுறாங்க. ஐயோ சங்கிலி வந்துட்டான், ஓடி போய் ஒளிஞ்சுக்கோங்க ரோஹித் அப்படின்னு சொல்ல ரோஹித் போய் ஒளிஞ்சுக்கிறாரு. சங்கிலி வந்துட்டு, ஏ யாரு யார் இது போனது, அந்த பூஜா கழுத்தில் கடைசி தாலி கட்டினானே ரோஹித், அவன் மாதிரியே இருந்துச்சு அப்படின்றாங்க. அவன் தான் செத்துட்டானே, அவர் எப்படி உயிரோட வர முடியும் அப்படின்னு சொல்ல, அவர் ஆவிக்கிட்ட நின்று பேசிட்டு இருந்தியா அப்படின்றாங்க. ஏ தேவையில்லாமல் வந்துட்டு இங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா கிளம்பு அப்படின்னு சொல்ல, இருடி எங்கள் அக்கா வர சொல்கிற அப்படின்றாங்க. நாங்கள் மெஸ்ஸு கூட்ட போகிறோம், நாளைக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ இப்படி கேட்க மாட்டேல அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா ஃபோன் போட்டு வர சொல்லிடுறாங்க. புஷ்பா வந்ததுமே என்னக்கா இவ்வளோ நேரமா அப்படின்னு கேட்க, ஏ என்னடா அதை சொல்லு அப்படின்னு சொல்ல, ஐயோ அந்த ரோஹித் சாகலை, இங்கே தான் உயிரோட இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க புஷ்பாவே சாக்காயிடுறாங்க. உள்ளே போய் துர்கா சங்கிலி என்கிட்ட வம்பளத்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்ல மீனாட்சி அம்மா ஷாக்காய் போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்துட்டு முடிஞ்சிருது.